முதல்ல காதலிக்கிறதுக்கு காமம் வேணும். காதலிக்கிறதுக்கு என்ன வேணும்? காமம் வேணும். காமம் இல்லாம காதல் பேர் காதல் இல்லை, அது அன்பு.
விளங்கும்டா.
உப்பு சப்பு இல்லாத ஒரு முத்தம் கொடுக்கறதுக்கு பேர் என்ன கிடையாது, காதல் கிடையாது. கொஞ்சம் சொர்ணம் இருக்கணும் அப்படின்னு தானே, எதனா ஒண்ணு ஆகணும்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
எந்த இடத்தில் உணர்ச்சிகள் அதிகம் கண்டு பிடித்தேன், கண்டு பிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன். ஆ,
கம்பியை பிடிக்காம நிக்கிறாரு, அவர் தான் எங்க அண்ணன்.
யோ சோப் சட்டை, இந்த ரோஸ் பண்ணி டிக்கெட் எடுக்கிறியா?
இங்க வந்தா எடுப்போம்.
நம்ம காமத்தோடு காதலிச்சோம்னா உயிர்கள் உண்டாகும். நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு தான்றாவது இன்னொரு உயிர் தானடி.
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு.
காதலிச்சா உயிர்கள் உண்டாகும். உயிருக்கு உயிரா காதலிக்க முடியாது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். காதலிச்சா என்ன வரும்? உயிர்கள் வரும். ஆனா எப்படி காதலிக்க முடியாது? உயிருக்கு உயிரெல்லாம் காதலிக்க முடியாது. புரிஞ்சுச்சா சரி. அப்போ உயிருக்கு உயிரா காதலிக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. காதலிக்கிறதுக்கு அடிப்படை காமம் மட்டும் தானே தவிர உயிரை தான் நீ உயிரெல்லாம் என்ன பண்ண மாட்டே.
இவ்வளவு ஏன், அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.